வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியின் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையின் தலைவர் ஐயா தேவராஜன் அவர்கள் வாழ்த்து தெரிவித்து பிரச்சார வாகனத்தை தொடங்கி வைத்தார். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும், தேர்வு எழுதும் குழந்தைகள் எந்த பதட்டமும் இன்றி முழு நம்பிக்கையோடு எழுத என் வாழ்த்துக்கள் என்றும், தேர்வு முடிவுகள் நீங்கள் எதிர்பார்ப்பது போல் வெற்றிகரமாக அமையும் என்றும் வாழ்த்துக்கள் தெரிவித்தார் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வேலுச்சாமி முதலியார் திருமண மண்டபத்தில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி சார்பாக நடைபெற்ற நாமக்கல் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி செயல் வீரர்கள் கூட்டத்தில் வேட்பாளர் மாதேஸ்வரன், தமிழக அமைச்சர் மா மதிவேந்தன் மற்றும் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் தெற்கு ஒன்றியம் வையப்பமலையில் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பங்குனி உத்திர தேர் திருவிழா நிகழ்ச்சியில் கே எம் டி கே பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு தேர்வடம் பிடித்தார். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் வசந்த் மஹாலில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி சார்பாக நடைபெற்ற நாமக்கல் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதி செயல் வீரர்கள் கூட்டத்தில் தமிழக அமைச்சர் மா மதிவேந்தன் மற்றும் கே எம் டி கே பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ ஆகியோர் கலந்து கொண்டு எழுச்சியுரையாற்றினர். தமிழ்நாடு முழுவதும் உள்ள தேசிய நெடுஞ்சாலைகளில் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் மேலும் இருபது புதிய சுங்கச்சாவடிகளை அமைக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல். பெங்களூரு சென்னை விரைவு சாலையில் ஆறும், விழுப்புரம் நாகை தேசிய நெடுஞ்சாலையில் மூன்றும், விக்கிரவாண்டி நாகை நெடுஞ்சாலையில் மூன்றும், ஒசூர் தருமபுரி தேசிய நெடுஞ்சாலையில் மூன்றும், சித்தூர் தச்சூர் விரைவு சாலையில் மூன்று, மகாபலிபுரம் புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் இரண்டு என மொத்தம் இருபது சுங்கச்சாவடிகள் அமைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி சார்பாக திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியில் தேர்தல் அலுவலகம் திறப்பு விழாவில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். உடன் திமுக நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் மதுரா செந்தில் உள்ளிட்ட கட்சி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
கோவை வெள்ளியங்கிரி மலை ஏறிய இரண்டு நாட்களில் மூன்று பேர் உயிரிழப்பு. முதல் மலை மற்றும் இரண்டாவது மலையில் மயங்கி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தனர். கடந்த மாதம் முதல் இதுவரை ஐந்து பேர் உயிரிழப்பு. இதய பிரச்சனை உள்ளவர்கள் மலையேறுவதை தவிர்க்க வேண்டும் என வனத்துறை எச்சரிக்கை. மொழி பாடங்களுக்கான தேர்வுடன் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு நாளை தொடங்குகிறது. தமிழகம் முழுவதும் ஒன்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பதால் ஏற்பாடுகள் மும்முரம். நடப்பு I P L தொடரின் இறுதிப் போட்டி மே இருபத்தி ஆறாம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற உள்ளது என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.